எனக்கு குக்கீஸே செய்ய தெரில, வரவே மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் போதுங்க, ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாங்க. வீடியோ சேவ் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா கேக்கு குக்கீஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் தான் எல்லா அளவும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மெல்டட் பட்டர் போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட தேர்ட்டி கிராம்ஸ் கிட்ட இருக்கும். பட்டர் நல்லா ஆறி இருக்கணும். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை, ஒரு ஸ்பூன் பவுடர் சுகர் எல்லாத்தையும் நல்லா விஸ்க வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துருக்கிறேன். காய்ச்சின பால் தான். அதையும் போட்டு நல்லா கிளக்கி விட்டுக்கோங்க. ஆறு டேபிள் ஸ்பூன் மைதா எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி ஆறு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடாவும் ஒரு சிட்டிகை உப்பு ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் கிட்ட சாக்லேட் சேர்த்துருக்கிறேன். அதையுமே நல்லா போட்டு பெனஞ்சி எடுத்துட்டு அதை வந்து இது குட்டி குட்டி பாலாவும் உருட்டி நம்ம வந்து குக்கி செய்யலாம், இல்லை நான் மொத்தமாகவும் செஞ்சுக்கலாம். நான் மொத்தமாகவே செஞ்சு ஒரே பிஸ்கெட்டாக செஞ்சிடறேன். அதுக்கு மேலே கொஞ்சோண்டு சாக்லேட் மட்டும் தூவிட்டு இது ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்தேங்க. அவ்வளோதான். குக்கர்லையுமே செட் பண்ணிக்கோங்க. ஓடிஜி வேறு, அவன் வேறு, ரெண்டுலையுமே டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகும். அதுபடி செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள்.